நடைமுறைக்கு கொண்டு வந்தது யாரு அப்படிங்கிறது நாம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். சஹாபாக்கள் நபித்தோழர்கள்லாம் உட்கார்ந்து ஆலோசனை செய்வாங்க. ஆளுக்கு ஆளு பல கருத்துக்களை சொல்லுவாங்க. வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வு நபிகள் நாயகத்தின் பிறப்பு. அதே மாதிரி உலகத்தில் மிகப்பெரிய சோகத்தை கவலையை தந்த ஒரு நிகழ்வு ஒன்று சொன்னா நபிகள் நாயகத்தின் இழப்பு, மரணம். நாயகத்துக்கு இந்த உலகத்தில் கிடைத்த நபிப்பட்டம் நுபுவத், அது முக்கியமான வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வு. இந்த மூன்றையும் வைத்து பேசப்பட்டது, பரிசீலிக்கப்படுகிறது. அதில் உமர் ரலியல்லாஹு எதை தேர்வு செய்தார்கள்? நாடு துறந்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பயணம் போன அந்த ஹிஜ்ரி புத்தாண்டை தான் அன்றைக்கு அவர்கள் ஏற்றார்கள். அன்று முதல் இன்று வரை நாம் ஹிஜ்ரத் என்றும் ஹிஜ்ரி என்றும் இன்றைக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். அருமைக்குரிய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில அந்த நடந்த நிகழ்வுகள் என்ன என்பதை யோசித்து பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனா எல்லாமே சொல்றோம், உம்ராவுக்கு போன ஹஜ்ஜுக்கு போன எல்லாத்துக்கும் தெரியும் ரசூலுல்லாஹ் இந்த வழி அப்படி அல்ல. கார ஹிராவிலிருந்து கீழே இறங்கி யமன் தேசத்தை நோக்கி செல்லுகிற ஒரு வழி, அந்த பாதையை யாருமே போயிருக்கவே முடியாது, போயிருக்கிற சாத்தியமும் இல்லை. இன்னைக்கு யாராகிலும் போய் அப்படி ரசூலுல்லாஹ் போன பாதையிலேயே நாம அந்த இடத்துல ஹிஜ்ரத்துக்கு போகணும், அவங்க போன மாதிரியே போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு போனா யாருக்குமே தடம் தெரியாது, அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு அரபிக் கல்லூரியில் நபிமொழி துறையில் பேராசிரியராக நீண்ட காலம் பணிபுரிந்த ஒருவர் பிஹெச்டி பண்ணுகிறார். இன்னைக்கு பிஹெச்டி பண்ணும்போது எம்ஃபிலுக்கு பின்னால ஒரு ஆராய்ச்சி, புகாரி ஆராய்ச்சி பண்ற மாதிரி, ஒரு கோவையை ஆராய்ச்சி செய்யற மாதிரி, அல் குர்ஆனை பிஹெச்டி பண்ற மாதிரி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பயணப்பட்ட அந்த ஹிஜ்ரத்தை பற்றி பிஹெச்டி பண்ணுகிறார், படிக்கிறார். அது எழுதுறதுக்கு முன்னால் என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு எந்த வழியா போனா அந்த வழியா போகணும்ல, அதுக்கு யார் வழிகாட்டுவான்? சவுதி அரசாங்கத்துக்கு அப்ளை செய்கிறார்கள். நான் இந்த துறையில் நீண்ட காலம் நபிமொழி துறையில் நான் பேராசிரியராக பணிபுரிகிறேன். இப்பொழுது நான் பரீட்சை எழுத வேண்டும், எக்ஸாம் எழுத வேண்டும். இந்த பிஹெச்டி பண்ணுவதற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு ஹிஜ்ரத்து பயணம். எனவே அதை பற்றி நான் எழுதுவதாய் இருந்தால் ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு எந்த வழியா எப்படி எல்லாம் போனாங்களோ அதே வழியில் நான் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டார். அதே மாதிரி சவுதி அரசாங்கத்தின் அங்கீகாரத்தால், அவர்களின் ஒப்புதலோடு, அவர்களின் வழிகாட்டுதலோடு அந்த பாதையில் பயணித்தவர் இந்தியாவிலும் உண்டு. இன்றைக்கு அவர் மரணித்து விட்டார்.
மிகப்பெரிய ஷேகுல் ஹதீஸ் என்று சொல்கிறார். இப்ப அந்த பானை எப்படி இருக்கும்? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இன்னைக்கு தார் ரோடு எப்படி இருக்கு? அந்த பாலைவனம்ங்கிறாங்க, பாலைவனமா நாம போறது? இன்னைக்கு ட்ரெயின் வந்துருச்சு, பஸ் வந்துருச்சு, எல்லா ஆளுங்களுக்கும் தெரியும். நாம் அடிக்கடி அங்க போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். எத்தனை கிலோமீட்டர், எத்தனை மைல், எத்தனை மணி நேரத்துல போறோம்னு. ரசூலுல்லாஹ் காலத்துல அப்படி இல்லை. ஹிஜ்ரத்துக்கு புறப்படுறதுக்கு தேர்ந்தெடுத்து கொண்ட நாளை பற்றி சொல்கிறவர் சொல்வார்கள், திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் நான்கு நாட்கள் வரை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹார ஹிராவில தங்கி இருந்தாங்க. ஹார ஹிராவில சவுர் குகை. ஹார ஹிரா என்பது உலகத்துக்கு அருள்மறை திருக்குர்ஆன் ஷரீஃபை இறக்கி தந்த இடம். சவுர் என்கிற குகை ரசூலுல்லாஹ் அவர்களின் உயிருக்கு ஒளை வைக்க, அவர்களின் உயிருக்கு வேட்டு வைப்பதற்கு அபூஜஹல் போன்ற எதிரிகள் வருகிற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் ஒளிந்திருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அழைத்து கொண்டு. இது சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க எல்லாத்துக்கும் இந்த நிகழ்வு தெரியும். இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் வீட்டிலிருந்து புறப்படுறதுக்கு முன்னால நேரம் எங்க வர்றாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டு. அபூபக்கர் ரலியல்லாஹு நீண்ட காலமா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கதவை தட்டுவதற்காக ஓங்குகிற போது கதவு தானாக திறந்தது என்று தெரியும். என்ன, நான் தட்டவே இல்லையே. யார சொல்ல நீ எதிரத்துக்கு புறப்படுறதுக்கு வருவீங்க, அந்த குகைக்கு அழைத்துட்டு போவீங்க, நீண்ட காலம் எதிர்பார்த்திருந்தேன், அது நிகழ்ந்தது, தயாராக இருக்கிறேன். அந்த ஹிஜ்ரத்துக்கு போகும்போது ரசூலுல்லாஹ்க்கு நடக்க முடியாது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ ஏன்னா நாலு நாள் அந்த மலை ஏறதுக்கு முன்னால மிகப்பெரிய ஒரு உழைப்பை அவர்கள் செய்திருக்கிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலை மேல ஏறுறதுக்கு முன்னால அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என் முதுகுல என் முதுகுல நீங்க உட்கார்ந்து, நான் உங்களை தூக்கிட்டு போறேன். இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் அடி இருக்குமா மலை உயரம்? ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு காரஹிராவுடைய மலையின் உயரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு சொன்னா சவுறு போக ஐயாயிரம் அடி மலை உயரம். கீழே ரோட்ல இருந்து பார்த்தா ரோட்ல வளைஞ்சு வளைஞ்சு இந்த மசினகுடி ஊட்டி எல்லாம் இந்த ரோடு போகும், அந்த மாதிரி கொஞ்சம் மேடை போகும் மலை மாதிரி. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டா அதுக்கு மேல வாகனம் எல்லாம் போக முடியாது. அங்க இருந்து நடக்க ஆரம்பிச்சா இந்த கார ஹிராவை சொல்றேன், சவுறு குகை நெட்ட குத்துல மலை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோள் புஜத்தில சுமந்து கொண்டு நாயகமும் அபூபக்கரும் பார்த்தால் வயதில் ஒரே மாதிரி. இவங்க வயசுல கொஞ்சம் ரெண்டு வருஷம் தான் வித்தியாசம். பார்ப்பதனுடைய தோற்றம் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு வயதானவரை போன்ற காட்சி இருப்பார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இளைஞரை போட்டு காட்சி தருவார். வயசு வித்தியாசம் என்ன? ரெண்டே ரெண்டு வருஷம் தான் வித்தியாசம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோல்ல சுமந்து மேல மலைக்கு ஏறிட்டாங்க. உள்ள போனதுக்கு பிறகு மலைக்கு வெளியில சவுறு குகைக்கு வெளியில ரசூல்லா உட்கார வச்சுட்டு, அல்லாஹ் தூதரை கொஞ்சம் ஓய்வு எடுங்க, உங்களுக்காக வேண்டி உள்ளுக்குள்ள போய் உங்களுக்காக வேண்டி உள்ளுக்குள்ள போய் நான் சுத்தம் செஞ்சுட்டு வர்றேன், உங்களை நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு. ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க, வரலாறுகளில் வருகிறது, அந்த இடத்த கொஞ்சம் நஞ்சமல்ல ரொம்ப சிரமப்பட்டு எல்லாம் கிளியரா சுத்தம் பண்ணி முடிச்சிட்டாங்க. நிறைய பாறைகளின் வழிகளில் ஓட்டைகள், துவாரங்கள், சின்ன சின்னதா ஓட்டை. அதனால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய ஆடைகளை கிழிச்சு, தான் கொண்டு வந்த நிறைய துணிகளை கொண்டு வந்த அதையெல்லாம் கிழிச்சு அப்படியே ஒவ்வொன்றா சுருட்டி சுருட்டி அந்த ஓட்டைகளை பூரா அடைச்சிட்டாங்க. இப்ப இருக்கிற துணி பூரா தீர்ந்து போச்சு. இப்ப எல்லா ஓட்டைகளும் அடைச்சாச்சு, சில ஓட்டைகளை அடைக்க முடியல, நாம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குகைக்குள்ள மூடி கொண்டாச்சு. வாங்க உள்ளுக்குள்ள வாங்க, யாரும் சொல்லலாம். உள்ளுக்குள்ள எப்படி தெரியுமா? அந்த தோற்றத்துல உள்ளுக்குள்ள போய் பார்த்தவர்களுக்கு தெரியும், ஒரு ஆள் உட்காரலாம், படுக்க கூட முடியாது, காலை நீட்டலாம், இன்னொரு நபர் மடியில் படுத்திருக்கலாம். இந்த தோற்றத்தில் தான் சவுர் என்கிற குகை என்றைக்கும் இருக்கிறது. நிறைய பேர் அல்லாஹுவின் மீதும் ரசூலின் மீதும் நாயகத்தின் மீதும் அளவில்லாத இஷ்கு உள்ளவர்கள், நாயகத்தை உயிரை விட நேசிக்கக்கூடிய ஆஷிக்குங்கள், காதலர்கள். இவங்க அந்த இடத்துக்கு போய் அங்க உட்கார்ந்து அப்படியே பார்த்து அந்த சுண்ணத்தை அப்படியே பார்த்துட்டு செஞ்சுட்டு வர்றாங்க. ரசூல்லா உட்கார்ந்த மாதிரி உட்காரும், ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல கஷ்டப்பட்ட மாதிரி நாம் அழுகணும். அந்த இடத்துல போய் என்ன துவா செய்யற, அல்லாஹ் இந்த குகையில் தான் உலகத்துக்கு அருள்மறை திருக்குர்ஆன் ஷரீஃப் அந்தரல்லாஹு சக்கீனத்து என்று சொன்னாயே, இந்த சக்கீனா என்கிற நிம்மதியை எனக்கும் என் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேர்களுக்கும் வழங்கு என்று இறங்கிய அந்த குகை, அந்த குகையை தான் இந்த வசனம் இறங்கி. அந்த இடத்துக்கு போவோம், அந்த உணர்வு நம்ம அத்தனை பேர்த்துக்கு வருது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப என்ன சொன்னாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ரொம்ப களைச்சு போயிருப்பீங்க, என் மடியில படுத்து. யார் அதிகமா களைச்சிருப்பா? நாயகத்தை விட அபூபக்கர் வயதில் மூத்தவர். நாயகத்தை சுமந்து கொண்டு வந்த அபூபக்கர் நான் களைப்பா இருக்கிறங்க வார்த்தை கூட சொல்லாம, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நீங்க களைச்சு போயிருப்பீங்க, மடியில படுக, நான் உங்களுக்கு காவல் காக்கிறேன், உங்கள் உயிரை பாதுகாக்கிறேன். காலை நீட்டு ரசூல் அப்படியே ஆழ்ந்த உறக்கம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே படுத்திருக்கிறாங்க. நல்லா அயர்ந்து தூங்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல எல்லா ஓட்டையும் அடைக்க தெரிந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு துவாரத்தின் வழியாக விஷஜந்து பாம்பு ஒன்று உள்ளே வருகிறது. இந்த பாம்பு இவர்களை நாயகத்து காலை ஆட்டனா, காலை அப்படி எடுத்து அசைச்சா ரசூலா தூக்கம் கலைஞ்சு போயிருமாண்டவா. அதனால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலை அசைக்கல. பாம்பு விஷ ஜந்து ஒரு கொட்டு கொட்டினாலே வலி எப்படிங்க இருக்கும், தாங்க முடியுமா நம்மளால? பல தடவை திரும்ப திரும்ப கொட்டுகிறது. அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அந்த வலியை பொறுத்து கொண்டு நாயகத்தின் உயிரை பாதுகாக்கும் தூக்க கலைஞர் கூடாதுங்கிறக்காண்டி ஆட்டாம அசைக்காம கால் அப்படியே வச்சிருக்கிறாங்க. அப்படி வைத்திருக்கிற அபூபக்கர் சித்திக் தன்னையும் அறியாமல் வலி வேதனை தாங்க முடியாம உடலெல்லாம் விஷம் பரவி உடல் நிறமும் மாறி போச்சு. கண்ணீர் துளிகள் தாரையாக வடிகிறது. நாயகத்தின் கண் விழிகளிலிருந்து வடிந்த கண்ணீர் துளிகள் நாயகத்தின் அழகான கிண்ண அந்த கன்னத்தில் வந்து விழுகின்ற பொழுது சொட்டு சொட்டாய் விழுந்த பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழுத்துட்டாங்க. யா அபூபக்கர், அபூபக்கர் என்ன அழுகிறீங்க, கண்ண தண்ணி என்ன பதறி கேட்ட பொழுது அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன ஒரே வார்த்தை, யா ரசூலல்லாஹ், எல்லா ஓட்டைகளையும் அடைச்சிட்டேன், ஒரே ஒரு பாம்பு உள்ள வர்றதுக்கு துடிக்குது, உங்களை கொட்டி விடுமோ என்கிற அச்ச உணர்வில் தான் அல்லாஹ் தூதரை காலை வைத்து நான் அடைத்தேன், அது என்னை கொட்டி விட்டது. நாயகத்தின் பொன்னான நாவிலிருந்து அந்த உமிழ் நீரை எடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய பெருவிரலில் இப்படி தொட்டு வைத்த பொழுது வந்த வழிகள் எல்லாம் விஷங்கள் எல்லாம் இறங்கி போனது, அப்படியே மாறிவிட்டது, வழி எதுவுமே இல்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குகையில் நடந்த நிகழ்வுகளை இதை பதிவு செய்கிற பொழுது சொல்வார்கள், வரலாற்றை வேறொரு கோணத்தில் பார்க்கணும். நாயகத்தை கொத்துவதற்கோ அபூபக்கரை கொத்துவதற்கோ விஷஜந்து பாம்பு வரல. எதற்கு வந்துச்சு தெரியுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகளுக்கும் நாயகத்தின் திருமுகத்தை பார்க்கும் பாக்கியம் இருக்கும் போது நான் பாம்பாக இருக்கிற நான் நான் கொட்டுவதற்கு தீங்கிழைப்பதற்கு வரவில்லை, அந்த அழகான நாயகத்தின் முகம் பார்க்க வேண்டும் என்றுதான் அந்த பாம்பு கூட காத்திருந்ததா. பெருமானார் ஸல்லல்லாஹு அபூபக்கர் இடத்திலே சொன்னார்கள், அபூபக்கரே, உனக்கு மட்டும் என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறையே, அந்த பாம்புக்கும் என்னை பார்க்க வேண்டும் போல் ஆசை போல் தெரிகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்காக வேண்டி அந்த இடத்தில் இருந்தபோது நடந்த நிறைவு நிகழ்வுகளை எல்லாம் எப்படி பதிவு செய்வார்கள்? அந்த இடத்துக்கு புறப்படுவதற்கு முன்னால் நடைபெற்ற நிகழ்வுகள் தெரியும். நேராக நாயகத்தின் உயிருக்கு உழை வைக்க அபூஜஹலும் அபூஜஹலுடைய கூட்டமும் சேர்ந்து எல்லா இடங்களும் தேடிய போது எங்கும் இல்லை. அபூபக்கரின் வீட்டுக்கு வருகிறார்கள். அப்போது அந்த கூட்டம் வேகமாக கதவை தட்டுகிறது. அஸ்மா ரலியல்லாஹு கதவை திறக்கிறார்கள். எங்கே உன் தந்தை அபூபக்கர்? சொன்னார்கள் அஸ்மா ரலியல்லாஹு, என் தந்தையா? ஏன் அபூபக்கரா? எனக்கு தெரியாது. அபூஜஹல் அன்றைக்கு அறைந்த அறையை பற்றி எழுதுகிறார்கள். வேகமாக ஓங்கி அடித்த பொழுது கன்னத்தினுடைய தோடுகள் சதை அப்படியே தொங்கிருச்சு. அப்படின்னா அபூஜஹலுடைய அடி வலு எப்படி இருக்கும்? இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய ஃபிரௌன் அபூஜஹல் வேகமாக அடித்தான் கோபத்தில். முகமது கிடைக்கவில்லை, அபூபக்கர் கிடைக்கவில்லை. நேராக என்ன செய்யறான்? மக்காவில் தாருன் நதுவாவில் ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. முகம்மது தப்பித்து விட்டார், அபூபக்கரும் தப்பி ஓடிவிட்டார்கள், இவரை கண்டுபிடிக்க என்ன செய்யலாம் என்கிற ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் ஆளுக்கு பல கருத்துக்களை சொன்னபோது இந்த கருத்து தான் முடிவெடுக்கப்பட்டது. ஒரு ஒரு தலைக்கு நூறு ஒட்டகம் கொடுக்க வேண்டும். ஒரு தலைக்கு எத்தனை? நூறு ஒட்டகம் என்று சொன்னால் ஒரு ஒட்டகத்துடைய விலை என்ன? அந்த ஒட்டகங்களிலே மிகப்பெரிய உயர்ந்த ஒட்டகம் சிறுநிற ஒட்டகம். ஏறத்தாழ மூவாயிரம் ரியால்கள். தாருன் நதுவாவில் கூட்டம் அறிவிக்கப்பட்ட பொழுது ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரியால் ஒரு ஒட்டகத்துக்கு சொன்னா நூறு ஒட்டகத்துக்கு கணக்கு போடுங்க. கூட்டத்தை யாரும் சொல்லுங்களேன். அப்படி நீங்க எல்லாம் முடிச்சிருக்கீங்களா, பயான கேட்குறீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏறத்தாழ மூணு லட்சம் ரியால்கள் வரும். அதாவது மூணு லட்சத்தை விட குறைவாக, இன்னும் சொல்ல போனால் ரெண்டு ஒட்டகம், ரெண்டு தலைக்கு, அபூபக்கர் தலைக்கு இத்தனை லட்சம், அதே மாதிரி ஆஹ் முகமது சபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைக்கு இவ்வளவு லட்சம். அப்படின்னா நூறு நூறு இருநூறு ஒட்டகம் சொன்னா அன்றைக்கு இன்று இப்ப இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கணக்கெடுத்து பார்த்தால் அதன் மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ஏறத்தாழ அஞ்சு கோடியை தொடும். இப்ப அஞ்சு கோடினாலே நாம வாயப்படந்துருவோம். ஒரு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால் அங்க போங்களேன், அப்போ ஐயா ஆஹ் இத்தனை கோடின்னு சொன்னா யாருதான் வாயப்பழக்கம் தேட ஆரம்பிச்சாங்க எல்லா இடத்துலையும். இப்ப அபூஜஹல் வேகமாக அஸ்மா ரலியல்லாஹு அடித்த பொழுது காது தோடு சதையோடு பிச்சு தொங்கியதல்லவா? அந்த நேரத்தில் நடந்த இன்னொரு நிகழ்வு, கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்க. யாரு? அபூ குஹாஃபா. அபூபக்கர் ரலியல்லாஹு தந்தை, அவருக்கு கண் பார்வை இல்லை. வந்து எங்க உங்க அப்பா எங்க, உங்க அத்தா எங்க, உங்க அப்பா எங்க சொன்னார்கள். அஸ்மா ஒண்ணுமே சொல்லல. ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வச்சுட்டு போயிருக்கானா? தன் மகனை உரிமையோடு அபூ குஹாஃபா பேசுவார். பார்வை இல்லை. ஏதாவது காசு கொடுத்து போனா செலவுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் என்ன செய்வீங்க? அஸ்மா ரலியல்லாஹுடைய சம யோசிச்சதை பாருங்க. கீழே இருக்கக்கூடிய மண் உண்டியல் மாதிரி ஒரு சின்ன உண்டியல், பணமெல்லாம் எதுவும் இல்லை, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயாச்சு. அதுல வந்து சின்ன சின்ன பொடி கற்களை போட்டு, இப்ப அபூ குஹாபா தந்தையுடைய தந்தை தானே, கண் தெரியாதல்லவா, இதை குலுக்கி காட்டுறாங்க அஸ்மா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மூத்த மகள் அஸ்மா இதை குலுக்கி காட்டுகிற பொழுது ஆஹ் பணம் கொடுத்து போயிருக்காப்பா, சரி அப்படியே அவங்க போயிருக்காங்க. விஷயம் என்ன சொன்னா, இது அஸ்மா ரலியல்லாஹு செய்த சாதனை கொஞ்சமல்ல. ஹிஜ்ரத்திற்கு புறப்படுவதற்கு முன்னால், அதை புறப்பட்டு போறதுக்கு முன்னால தன்னுடைய மகள் அஸ்மா நிறைய பொறுப்புகளை கொடுத்தாங்க. என்ன தெரியுமா, நாங்க குகைக்கு போய் ஒளிஞ்சிருப்போம், அந்த இடத்துக்கு வருகிற ஒரு அடிமை ஆட்டிலிருந்து பால்களை கறந்து கொடுக்க வேண்டும், வருவது ஊர் யாருக்கும் தெரியக்கூடாது. அப்துல்லாஹ் இப்னு உரைஸ் என்று சொல்வார்கள். வரும்போது ஆடுகளை மேய்க்கிற மாதிரியே வரும். ஆடுகளை மேய்க்கிற மாதிரி குகை வரை வந்துவிட்டு பாலை கறந்து கொடுத்து விட்டு திரும்பி செல்லுகிற போது யாருக்கும் இந்த செய்தியை சொல்லக்கூடாது. இது ஒன்று. இன்னொரு செய்தி, அப்துல்லாஹ் இப்னு உரைஸ் மாதிரி ஆமிர் இப்னு ஃபுஹைர் என்கிற ஒரு அடிமை, காஃபிர் அவர். அந்த ஆமிர் இப்னு ஃபுஹைர் என்பவர் வழிகாட்டியாக ரகுபராக வர வேண்டும். இப்ப அஞ்சு கோடி பெருசா முகம்மதுவுக்கும் அபூபக்கரும் வழிகாட்டுவதற்கா சென்றால் சில தொகை கிடைக்கும், இது பெருசா? வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கை மீற மாட்டார். நான் சொன்னேன் அல்லவா, இந்தியாவுடைய மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர், நபிமொழித்துறை பேராசிரியர், பிஹெச்டி பண்ணக்கூடிய அந்த வழியை சென்ற அந்த வழியை காட்டியது யார்? ஆமிர் இப்னு ஃபுஹைர் என்கிற இந்த அடிமைதான். அப்ப இந்த வழியை இந்த நாலு பேரும், நாயகம் அபூபக்கர், ஹதரத் ஆமிர் இப்னு ஃபுஹைரா, அதுக்கடுத்து யாரு இன்னும் அப்துல்லாஹ் இப்னு உரைஸ் ஆகிய நாலு பேர்களுக்கும் உணவுகளை சமைத்து கொடுக்க வேண்டும். இப்பொழுது ஹிஜ்ரத்து பயணம் தொடங்குகிறது. தொடங்குகிற நேரத்துல அஸ்மா ரலியல்லாஹு எல்லாம் தயார் செஞ்சுட்டாங்க. உணவெல்லாம் கட்டி ஒட்டகத்துல வைக்கும். ரெண்டு ஒட்டகத்தை வீட்டில் வளர்த்து வந்தார் நீண்ட காலமா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவ்வளவு தூரம் அஞ்சு நாள்ல நடந்து களைச்சு போயிருக்கோம், மலை ஏறி இருக்கோம், இப்ப நடக்க முடியாது. அல்லாஹ்வின் தூதரே, ரெண்டு ஒட்டகம், ஒன்று எனக்கு, இன்னொன்று உங்களுக்கு. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஒட்டகத்தை காசு இல்லாம வாங்க மாட்டேன், காசு கொடுத்து தான் வாங்க. அதே மாதிரி வாங்கினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள் என்று வரலாறுகளை பார்க்கிறோம். அருமையானவர்களே, அந்த ஒட்டகத்தில் தான் பயணம் தொடர்கிறது. தொடர்கிற போது ஒப்பந்தம் என்ன? ஆமிர் இப்னு ஃபுஹைர் வழிகாட்டியா வரக்கூடிய அந்த நபர், அவர் செய்த செயல் என்ன? யாருக்கும் தெரியாமல் வர வேண்டும். அடுத்து இன்னொரு அடிமை வர்றார் அல்லவா, அவர் நம்ம போன மூணு பேருடைய வழித்தடங்களை அப்படியே அழித்து விட்டுக் கொண்டே வர வேண்டும். காலடி தட நிபுணர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் வரவழைக்கப்படும். மக்கா எல்லா இடங்களிலேயும் ஆட்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு நவீன வசதிகள் இருக்கிறவா இல்லை, இல்லை அன்றைக்கு அவங்களுடைய மூல அறிவாற்றல் பயங்கரமான அறிவாற்றல்.
ஒரு ஆளை, ஒரு நடையை, ஒரு அச்சை, ஒரு கால் பாதத்தின் அச்சை பார்த்து முடிவெடுப்பார்கள். இத்தனை நாள் இவர் வைத்து காலை இந்த வழியில் இந்த நபர்கள் சென்றிருக்கிறார். ஒரு ஆட்டினுடைய புழுக்கை கிடந்தால் இந்த வழியாக இந்த கால்நடை சென்று எவ்வளவு காலமாச்சு முழுமையாக சொல்லுகிற ஆற்றல் படைத்தவர். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எத்தனையோ படிப்புகளை படித்த பட்டதாரிகள் அனைவர்களையும் மிஞ்சி விடுகிற படிப்பு அன்றைக்கு இருந்த ஜாகிலியத்துடைய காலத்தில் இருந்தவர்களுக்கு. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு மதீனாவுக்கு பயணப்படுகிற நேரத்தில் நிறைய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. எல்லா விஷயங்களையும் சொல்ல முடியாது. இந்த இடத்தில் ஒரு நிகழ்வை நாம் நினைவில் கூற வேண்டும். அந்த சவுர் என்கிற குகை, எல்லாரும் எதிரிகளாம் வந்தாங்கல்ல, எல்லா வழியும் கால்நடை தட நபர்களாம் வந்தாச்சல்ல, குகை வரையும் வந்தவங்க அவங்க உள்ளுக்குள்ள வரல. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு ஆட்டம் காண தொடங்கி. அந்த ஆயத்து எல்லாத்துக்கும் தெரியும். என்னங்க? லா தஹசன் இன்னல்லாஹ மானா, பயந்து நடுங்கி அல்லாஹ் தூதரே குகை வரை வந்துட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க, இனி அவ்வளவுதான், நம்மளை தூக்கிட்டு போயிடுவாங்க என்றெல்லாம் அஞ்சு நடுங்கிய பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன ஒரே வார்த்தை, லா தஹசன் இன்னல்லாஹ மானா, கவலைப்படாதீங்க, இந்த குகைக்குள்ள நானும் நீங்கள் ரெண்டு பேரும் மாத்திரமல்ல, நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் என்கிற உறுதியான எண்ணத்தை அவருடைய உள்ளத்தில் பதித்தவர்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இடத்துல ஒரு நிகழ்வு நாம யோசிக்கணும். நாயகத்தினுடைய ஒரு ஆபத்தான உச்சகட்டம், ஆபத்துடைய உச்சகட்டத்தில் இருந்த போது அருமை நாயகம் சொன்ன வார்த்தை, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை நினைத்து சொல்கிறார்கள். ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய ஆட்களும் துரத்தி கொண்டு வருகிற பொழுது செங்கடல் குறுக்கிடுகிறது. இப்பொழுது ஈமான் கொண்ட கூட்டம் மட்டும், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈமான் கொண்ட கூட்டம் மட்டும் கடலுக்கு மேல காலை வச்சு அப்படியே பாதியில நடந்து போற மாதிரி போறாங்க. அதே நேரத்தில் அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட ஈமான் கொண்ட கூட்டம் சொன்ன வந்த வார்த்தை என்ன? கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன். மூசாவே நீ அவ்வளவுதான், நாமெல்லாம் முடிஞ்சது கதை, கடல் குறுக்கிடுது, நடக்க முடியாது, நாமெல்லாம் கடலுக்குள்ள மூழ்க போறோம் என்று சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அழகான ஒரு வார்த்தை சொன்னார். கல்லா, இந்த வார்த்தையை சொல்ற இடம் இது அல்ல. இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், நிச்சயமாக என்னோடு என் கூட என்ன படைச்சரப்பு எனக்கு வழிகாட்டுவான் இருக்கிறான். இப்போ வாங்க இந்த ரெண்டையும் நினைச்சு பாருங்க. அருமை நாயகம் ஆபத்தின் ஒரு கட்டத்தில் இருந்த பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை பன்மை முத்தகல்லிம் என்றார். அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், மூணாவது அல்லாஹ் தான் இருக்கிறான். அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை வஹதான், ஒற்றை படையில் ஒருமையில் சொல்லுகிறார்கள், ஏ ரப்பு எனக்கு வழிகாட்டுவான் சொன்னான். இந்த ரெண்டு நிகழ்வையும் சொல்லிவிட்டு சொல்வார்கள், அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய முக்கிய கொள்கை அகீதா, நபிகள் நாயகம் சிறந்தவர்களா, ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஈமான் உறுதியானதா சிறந்ததா என்றால் அருமை நாயகத்துடைய ஈமான் தான் சிறந்தது என்கிற கருத்தை பதிவு செய்வார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போகக்கூடிய வழிகளிலே நிறைய இடங்கள், ஏறத்தாழ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து அதுக்கு மேல் நடக்க முடியாத நேரத்தில் இருந்த பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, போகக்கூடிய வழிகளிலே ஒருவர் உம்மு மஅபத் என்று சொல்லக்கூடிய அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு பாலைவனம், யாரும் எந்த இதுவும் இல்லை, பயணிகள் நிழற்குடை அமைக்கிற மாதிரி அவங்க ஒண்ணு அமைச்சு நான் மிகப்பெரிய வசதி வாய்ப்பு கொடுக்கணும். அந்த வழியாக யாரு சென்றாலும் வயிறு நிறைய உணவுகளை கொடுத்து அனுப்புவார்கள், நிறைய தண்ணிகளை கொடுத்து அனுப்புவாங்க, நிறைய சதகாக்களை செய்வாங்க உம்மு மஅபத் அவங்க. இப்ப அந்த நேரத்துல அந்த வழியாக யார் வர்றா? இவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்பொழுது கடுமையான பஞ்சம் நிலவுகிறது. சீக்கிரம் முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். பஞ்சம் நிலவுகிற அந்த நேரத்துல இவங்க கேட்கிற, எங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இல்லை, எதுவுமே இல்லை, எப்பவுமே கொடுப்போம், எங்கள்கிட்ட எப்பவுமே வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதா அதுதான் வேலை, அதுக்காக வேண்டி இந்த சத்திரம் அமைக்கப்பட்டது என்றெல்லாம் சொல்லிட்டு எதுவுமே இல்லைன்னு சொல்லி சோகத்தோடு உம்மு மஅபத் சொல்லும் போது பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆடு நோஞ்சா மாதிரி ஒல்லியா அப்படி நலிஞ்சு மெலிஞ்சு போன ஒரு ஆடு. அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்டாங்க, உம்மு மஅபதே அதை நாங்க எடுத்துக்கலாமா, அதுல பால் கறந்துக்கலாமா? பால் கறக்கிற ஆடுகள் எல்லாமே ஆடுகள் மேய்ப்பதற்கு போயிருச்சு, எந்த ஆடு இல்லை, இந்த ஆடு மட்டும் இருக்கு, ஆனா பால் கறக்க நீங்கள் அனுமதி மட்டும் கொடுங்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை வச்சார். அவருடைய நிறைய மாஜிசாக்கள் ஹிஜ்ரத்துல நடந்துச்சு, எல்லாவற்றையும் சொல்வதற்கு நேரம் இல்லை, முடிவுக்கு வருகிறேன். கையை வைத்து பிஸ்மில்லா என்று சொல்லி கையை வைத்து ஆட்டில் பால் கறக்க தொடங்கியது. பெரிய பாத்திரம், அந்த பாத்திரம் நிறைய பாலை கறந்தார்கள், தானும் குடித்தார்கள், அபூபக்கருக்கும் கொடுத்தார்கள், உம்மு மாபதுக்கும் கொடுத்தார். எல்லாம் கொடுத்து முடித்து விட்டு அவர்கள் எழுந்து செல்லலாம் என்று நினைக்கிற பொழுது அவருடைய கணவர் அபூ மாபத் அவர் வந்துட்டார். என்ன நடந்த நிகழ்ச்சி எல்லாம் சொல்லும்போது அப்பொழுதுதான் சொல்லுகிறார், நான் படித்திருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன், இவரை தான் முகம்மது என்று சொல்வார்கள், குறைஷிகள் கொலை செய்வதற்காக வேண்டி தேடிக்கொண்டிருக்கிறார்கள், உத்தமரான ஒரு நபி வந்திருக்கிறார், அது இவர்தான் என்று தெரிந்து விட்டது, அவர்களை விரைவில் சந்திப்பேன். ஆனால் நேரில் சந்திக்க முடியல, அவங்க போயிட்டாங்க. அப்போ ஆனா நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த அபூ மஅபதுடைய குடும்பத்தார்கள் நாயகத்தை வந்து சந்தித்த போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய நன்றிகளை அவர்களுக்கு சொன்னார்கள், தெரிவித்தார்கள், அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். என்றைக்கோ நடந்த ஒரு நிகழ்வை ஹிஜ்ரியினுடைய புத்தாண்டுடைய தினத்தன்று இந்த நிகழ்வு நாம் நினைத்து பார்க்கிறோம். இது நிறைய நிகழ்வுகள். எதை வைத்து உமர் ரலியல்லாஹு இந்த ஹிஜ்ரத்தை தேர்வு செய்தார் சொன்னால், வாழ்க்கையில் மறக்க முடியாத வரலாறு என்பதால், வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்ச்சி என்பதால் என்ன செய்கிறார்கள்? உமர் ரலியல்லாஹு இந்த ஆண்டுக்கு ஹிஜ்ரி புத்தாண்டு என்றும் ஹிஜ்ரத்து புத்தாண்டு என்றும் சொன்னார்கள். எல்லாம் வல்ல ரஹ்மான் இந்த ஹிஜ்ரத்தில் கிடைக்கப்பெறுகிற எல்லா படிப்பினைகளையும் பெற்று நீண்ட காலம் உடல் ஆரோக்கியத்தோடும் திடகாத்திரத்தோடும் வாழும் நசீபை வல்லூர் அல்லாஹ் நம் அனைத்து பேர்களுக்கும் வழங்கிடுவானாக என இந்த நல்ல நேரத்தில் சொல்லிக்கொண்டு, பெருகி வரும் தலாக்கு குலாவுக்கு பெரிதும் காரணம் ஆண்களா பெண்களா என்கிற அணியிலே இரண்டு ஆண்களே என்கிற அணியில் பேசியவர்களும் பெண்களே என்கிற அணியில் பேசியவர்களும் குர்ஆனுடைய ஹதீஸை, நபிமொழிகளை எல்லாவற்றையும் உதாரணங்களை கொண்டு சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பாக அமையப்பெற்றாலும் இந்த பட்டிமன்றத்திற்குடைய தீர்ப்புகளை சொல்வதற்கு முன்னால் இவர்களின் எடுத்த மார்க்கின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது ஒவ்வொருவர்களும் எடுத்த மார்க்கை மதிப்பெண்களை சொன்னால், என்ன என்னை விட அவர் குறைஞ்ச மதிப்பெண் எடுத்துட்டாரு, அவரு நான் எனக்கு அதிகமா வந்துருச்சு, அவரு குறைஞ்சிருச்சு, இவருக்கு அதிகமாக இப்படி வரணுமே என்கிற தாழ்வு மனப்பான்மை மட்டுமல்ல, இந்த இடத்தில் ஒரு எண்ணம் தோன்றலாம். ஆனால் பொதுவாக எடுக்கப்பட்ட மார்க்குகளை மார்க்குகளை மாத்திரம் சொல்லி தீர்ப்பை நாம் சொல்ல வேண்டும். இந்த நேரத்திலே முக்கியமான செய்தி, பெருகி வரும் தலாக்குக்கும் கொலாவுக்கும் காரணம் பெண்களே என்கிற அணியில் வாதிட்டவர்கள் அந்த பகுதியில் தொண்ணூத்தி ஐந்து மார்க் மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார். ஒருவர் இருபது மதிப்பெண், முப்பத்தி ஐந்து மதிப்பெண், நாற்பது மதிப்பெண் என்று தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள். இப்பொழுது பெருகி வரும் தலாக்கு கொலாவுக்கு காரணம் ஆண்களே என்கிற அணியில் விவாதித்தவர்கள் முப்பத்தி ஐந்து மதிப்பெண்களும் இருபத்தி ஐந்து, ஐம்பத்தி ஐந்து இந்த மதிப்பெண்களை கூட்டி பார்க்கிற பொழுது நூத்தி பதினைந்து மதிப்பெண்கள் வருகிறது. இப்பொழுது இவர்கள் பேசிய அடிப்படையில் பார்க்கிற பொழுது பெருகி வரும் தலாக்குக்கும் கொலாவுக்கும் காரணம் ஆண்களே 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 என்று கூறி என் விவாதத்தை நடுவரின் தீர்ப்பை தீர்ப்பாக சொல்லி வாய்ப்பளித்த கோவை மாநகர அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத் ஜமாஅத் உலமா நிர்வாகிகளுக்கும் ஜமாஅத்துல் முத்தகி ஷாஃபியா ஜமாஅத் பள்ளி நிர்வாகிகளுக்கும் மனமுவந்த நன்றிகளை கொள்கிறேன். இந்த மஜ்லிஸை அல்லாஹ் எல்லா விதத்திலும் கபூல் செய்திருவானாக. இந்த ஜமாஅத்துக்கும் கோவை மாநகர அஹ்லுஸ் சுன்னத்.
ஜமாஅத் இவைகளுக்கு அல்லாஹ் நீண்ட நெடிய ஆயுளையும் இன்னும் சமுதாயத்துக்கு பயன்படுகிற பல விதத்திலும் நல்ல விஷயங்கள் ஏற்படுகிற எல்லா தொண்டுகளையும் செய்யும் நசீபை வல்லோன் அல்லாஹ் இவர்களுக்கு வழங்க வேண்டும். இங்கு வருகை தந்திருக்கிற இந்த மஜ்லிஸை சிறப்பித்த அனைத்து பேர்களின் நாட்டங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என கூறி வார்த்தைகளை நேரத்தின் அருமை, காலத்தின் உரிமை இவைகளை கருத்தில் கொண்டு நிறைவுபடுத்துகிறேன். ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.